அதே மாதிரி சில பேர் பாத்தீங்கன்னா வாடகைக்கு வீடு குடி போவாங்க, இல்லைன்னா சொந்தமா கூட வீடு கட்டிட்டு போவாங்க. இந்த வீட்டுக்கு வந்த பிறகு சரியான தூக்கம் இல்ல, ராத்திரியான கெட்ட கனவு வருது, வீட்டுல நிறைய சண்டை வருது, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை. என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தோமோ அதுல இருந்து அதுல இருந்துதான் பிரச்சனையா இருக்கு. இது வாஸ்து பிரச்சனையா இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற ஒரு குழப்பங்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனை வந்து தீர்த்து வைக்க முடியுமா?
நிறைய வரும். அது நம்ம சென்னைக்கு பக்கத்துல திருவள்ளூர்ல ஒரு வீட்டுல அப்படிதான் நடந்தது.
ம் ம் ம்
அவங்க வீடே விற்கிற ஸ்டேஜ். அவர் வந்து பர்னிச்சர் கடையெல்லாம் வச்சிருக்கிறாரு.
ம்
நான் அந்த வீடே வித்துறணும்னாரு.
ம் அவர் சொந்த வீடு வாங்கிட்டு போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு.
என்கிட்ட வந்து சொல்லும் போது இந்த வீட்டுக்கு வந்து சொந்த வீடு ஒன்றும் தேவையில்லை, நீங்க அதெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லைங்கன்னு சொல்லிட்டு நான் ஒரு பொருள் ஒன்று தருவேன்.
ம் ம் இப்ப நீங்க காமிச்சீங்க அந்த மாதிரியா?
அது ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை. இப்ப நான் சொல்றது எங்க இது இல்லை, இது வேற மாதிரி இருக்கு.
இது வேற.
அதெல்லாம் நிறைய இங்க கொண்டுட்டு வர முடியாது.
ஆ ஓகே.
அது நான் வேலை செய்யற இடத்துல பிரச்சனைக்கும் பின்ன எம்மா தலைவலிக்கு மாத்திரை வேற, கண் வலிக்கு, அது இடுப்பு வலிக்கு, அந்த மாதிரி தான் இதுவும்.
சோ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு ஒரு பொருள் தனித்தனியா இருக்கா? ஆமா.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒண்ணு ஒண்ணுதான் நாங்க கொடுக்கணும்.
ம் ம்
அது கொடுக்கறத விட அங்க குணம் ஆகணும்.
ம் ம் ம்
அன்னைக்கு நைட்டு எடுத்துன்னு போய் கட்டினா காலையிலே மாற்றம் தெரியணும், காலையில எடுத்துன்னு போய் கட்டினா நைட்டே தெரியணும்.
ம்
இது ஒரு இது ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கூட கிடையாது.
ம் ம் பன்னெண்டு மணி நேரத்துல மாற்றம் தெரிஞ்சிரும்.
பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ள மாற்றத்தை கொடுப்பேன், கண்டிப்பா நான் தருவேன். அது அது அந்த வீட்டுக்கு போன ஒரு மணி நேரத்துல மாற்றம் வரும். நான் கொடுக்குற பொருள் எடுத்துன்னு போய் கட்டணும்.
இப்ப வாஸ்து பிரச்சனை எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அது வந்து அதெல்லாம் வந்து இது இடிச்சு கட்டணும், அதை மாத்தி வைக்கணும் அப்படிலாம் சொல்றாங்க. அப்படிலாம் எதுவுமே தேவையில்ல, அது கூட சரி பண்ணிட முடியுமா?
அம்மா நான் என்ன சொல்றேன், இப்போ ஏதோ ஒண்ணு நம்ம கட்டிட்டோம் போயிட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணின்னு அதை இதை நீ செய்துட்டே இருக்க தேவையில்லை.
ம் ஆமா. ஆ
புரியுதுங்களா? நான் கொடுக்குற பொருள் வச்சா எந்த ஒரு நிலையில இருந்தாலும் அது மாறி நல்ல நிலைமைக்கு நம்ம கிட்ட வந்து.
ஓகே. எங் என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது வந்து சரியாயிடும்.
ஆமா, இப்போ வாஸ்து முறைப்படி ஒரு ரெண்டு கோடி ரூபா போட்டு வீடு கட்டுறோம்.
ம்
அந்த வீடே இடிச்சிட்டு கட்டுறதுக்கு பேர் வாஸ்து எதுக்கு? அதுக்காக இவ்வளவு செலவு பண்ணணும் நம்ம?
ம் ம் ம்
சரிங்களா? நான் என்ன சொல்றேன், நம்ம அந்த பொருளை கட்டினா அந்த பொருள் நம்ம ஆசைப்படி, அம்மா ஒண்ணு சொல்றேன், இதுக்கு அதுக்கு கட்டுறவங்க தான் வாஸ்துப்படி கட்டுறவங்க தான் உண்டு. மனசுக்கு ஆசை கட்டுறவங்க நிறைய உண்டு.
ஆமா.
இங்கதான் ஆள் வேணும், இங்கதான் இது வரணும் அது வரணும்னு பார்த்து பார்த்து கட்டுவாங்க.
ம்
அந்த மனசு போல அங்க வாழணும் அவங்க. அதை வாழ வைக்கிறது தான் என்னுடைய வேலை.
ம் ஓகே. இது எவ்வளவு நாளைக்கு இருக்கும் அந்த வீட்ல? அந்த இந்த சக்தி வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்கும்?
காலம் பூரா இருக்குமா, காலம் பூரா.
ஏன்னா ஏன்னா தலைமுறை தலைமுறையா வாழ்வாங்க அந்த வீட்ல.
அவங்க தலைமுறை இல்லம்மா, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் அந்த jin அவங்கள அங்க காப்பாத்திட்டு தான் இருக்கு.
ம்
அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் இவங்களே மாறி போனாலும் அந்த இடத்துக்கு வர்றவங்களை மீண்டு வர்றவங்களும் அதை காப்பாத்திட்டு தான் இருக்கும்.
காப்பாத்திட்டே இருக்கும்,
ஆமா.
காப்பாத்திட்டே இருக்கும். சரிங்க. இப்போ ஒரு வீடியோ பாத்திருந்தா, நீங்க ஒரு கோயிலுக்கு போயிருந்தீங்க, ராத்திரி நேரத்துல போயிருந்தீங்க. நீங்க போன உடனே கூட இளைஞர்களையும் கூட்டிட்டு போயிருந்தீங்க. அங்க தூண் வந்து பத்தி எரிஞ்சுது. அது எந்த ஊரு, எந்த இடம் அது?
அது செஞ்சிக்கு பக்கத்துல ஒரு ஊரு, சரிங்களா, அத்தியூருன்னு ஒரு காடு அது.
ம் ம் ம்.
அந்த காட்டுல அந்த ஜின்னுக்கு வழிபாட்டுக்கு நான் அங்கதான் மாமூலா ரெகுலரா போற இடம் அது.
jin வழிபாடு அந்த காட்டுக்குள்ளதான் பண்ணுவீங்களா?
காட்டுக்குள்ளதான் நம்ம jin வழிபாடை நேர்ல கூப்பிட்டு, அதுதான் நீங்க தான் சிட்டி நகரம் பூரா பேரூராட்சி எல்லாத்தையும் தான் இடிச்சுட்டு பிளாட் ஆக்கிட்டாங்களே, எங்க உட்காந்து மாந்திரிகம் பண்ற அளவுக்கு வசதி இருக்குது.
ம் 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 ஓகே.
நம்ம செய்யறது jin மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் காட்டுக்குள்ளார தான் நாங்க செய்வோம்.
ம்
அதை அவங்க நேரடியா காட்சி நம்ம படம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க.
ம்
அதைப்படி நான் கூட்டு போய் எடுத்தேன், கொடுத்தேன்.
ம்
நான் அந்த பேட்டி எடுத்தவங்க அதுல ஒரு பையன் வந்து உடம்பு சரியில்லாம இருந்தெல்லாம் ரொம்ப கா சீரியஸான கண்டிஷனுக்கு போயிட்டு அதை நான் நான் அப்பயே வேண்டாம்னு ஆரம்பத்திலே சொன்னேன்.
ம். ஏன் அதை யாரும் பார்க்க கூடாதா?
பார்க்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, அந்த உங்களுக்கு அது தேவையில்லைன்னா எடுக்கிறது வந்து இது விளையாட்டு விஷயம் கிடையாது, புரியுதுங்களா?
ஆ. ம் ம் ம்.
அந்த மன தைரியமும் இருக்கணும், அதை வந்து சின்ன சமாளிக்கிறோம். நான் இருக்கும்போது யாரையும் விட போறது கிடையாது.
ஓகே.
அது பயத்திலே அந்த மாதிரி அந்த பையனுக்கு தன்னார் ஆயிப்போச்சு.
அந்த ஜின்னு வந்து அவங்க பார்த்தாங்களா?
பார்த்து அதை மீடியாவிலையும் பல பேர் பார்த்தாங்க இல்லையா, சரிங்களா?
ம் ம் ம்
மீடியாவிலே காட்டி இருக்கிறேன் நான், சரிங்களா?
ம். அதனால அத பார்த்து பயந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
பயந்து உடல்நிலை சரியில்லாம அது அப்புறம் நான் வந்து சரி பண்ணி.
இப்ப jin வழிபாடு பண்றதுக்காக நீங்க காட்டுக்குள்ள போய் வழிபாடு பண்ணதா சொன்னீங்க. அதுவும் இரவு நேரத்துல பண்றதா தான் சொன்னீங்க. இரவு நேரத்துல மட்டும்தான் ஜின்ன பார்க்க முடியுமா? jin வழிபாடு இரவு நேரத்துல தான் செய்ய முடியுமா? இல்ல பகல்லையும் jin கண்ணுக்கு தெரியுமா?
அம்மா ஒரு அடிபட்டுட்டா ஒரு ஒரு எமர்ஜென்சின்னா அவசரத்துக்கு ஆப்ரேஷன் பண்ண இரவுல தான் பண்ணுவேன், பகல்ல தான் பண்ணுவேன்றதெல்லாம் கிடையாது ஜின்னுக்கு.
ம் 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 ம்
எதுக்கு நான் இரவுல பண்றேன்னா பகல்ல நிறைய கூட்டங்கள் வராங்க, புரியுதுங்களா?
ம்.
அந்த கிளைண்டோட கேஸ் எல்லாம் எடுக்கணும்.
நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ஆமா, நான் பகல்லையும் அந்த சின்ன வழிபாடு நான் பூஜையில உட்காந்துருந்தேன்னா நைட்லயும் உட்காந்துருந்தா மக்களை யார் பாக்குறது, சரிங்களா?
ம் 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 ம்
இப்பயே வர கூட்டத்தை சமாளிக்க முடியல, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அதுக்காக நைட் டைம்ல இதை ஒதுக்கிறது, பகல் டைம்ல மக்களை பாக்குறது.
ஓகே. இப்போ ஜின்னு பாக்குறதுன்றது இப்ப அந்த அந்த கூட வந்தவரும் பார்த்தாருன்னீங்க. அந்த பூஜை நேரத்துல அப்ப மட்டும்தான் பார்க்க முடியுமா? இல்ல யார் வேணா பார்க்க முடியுமா?
இது வந்து ஜின்னை வந்து நீங்க பாக்குறன்றது வந்து இது பூஜை நேரத்துலன்றது அப்படி இப்படி கிடையாது.
ம் ம்
இப்ப பாத்தீங்கன்னா அந்த நேஷனல் ஹைவேல நிறைய லாங்ல போற இடம்லாம் ஒரு சில இடத்துல ஒரு திடீர்னு ஒரு தோண்டும் ஒரு நெருப்பு மாதிரி எரியும்.
ம்.
அது நிறைய டிரைவிங் போறவங்கள, இது லாரி ஓட்டுறவங்களது, லாரி ஓட்டுறவங்க மட்டும் இல்லை, கார்ல பிரைவேட்டா நம்மள மாதிரி லாங்ல போறவங்க மக்கள் பொதுவா ஒரு இதாத்தியா ஒரு தனிநபர் வாகனத்துல போறவங்க, நிறைய வாகன ஓட்டிகள் நிறைய அந்த மாதிரி ஒரு சில காட்டிய பகுதியில நிறைய பார்த்துருக்குறாங்க
ஆ. ம் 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 ம். அது காட்டேரின்லாம் கூட சொல்லுவாங்க. கா அது எ- நெருப்பு அப்படி வர்றது.
நெருப்பு அந்த மாதிரி அதே கண்ணுல காட்டும்.
ஆ.
அது அது நீங்க சொல்றதுதான் வந்து காட்டேரி பூதம் பேய் பிசாசு ஜின்னுவாங்க.
ஓகே.
இப்போ அரபிக்காரங்க இந்த நாட்டு கண்ட்ரியில கிறிஸ்டின் கண்ட்ரில எல்லாம் ஜின்னுவாங்க.
ம் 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 ம்.
அதுதான்.
ஓகே, பேர் தான் வேறன்னு சொல்றீங்களா?
ஆமா, எல்லாம் ஒண்ணுதான்.
ஓகே. அப்ப காட்டேரியும் ஜின்னும் ஒண்ணா?
காட்டேரிக்கெல்லாம் ஹெட்டுமா இது, காட்டேரி எல்லாம் ஜின்னுக்கு அடக்கம்.
ஹெட், அதுக்கும் ஹெட்.
ஆமா,
ஓகே. இப்போ இந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, ஏவல் பில்லி சூன்யத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்கல்ல, எப்படி அவங்க இந்த இதுதான் இதுதான் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்க, அதுக்கான சிம்டம்ஸ் என்ன? இவங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து இதனாலதான். ஏன்னா சில பேர் வந்து உடம்பு சரியில்லாம போகும், நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போவாங்க, ஆனா என்ன பிரச்சனைன்னே கண்டுபிடிக்க முடியாது.
அதுலதான் அதுலதான் அவங்களுக்கு தெரியுது. அவங்க நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போறதாலதான் அவங்க தெரிஞ்சுக்கிறது இது செய்வனதான் என்னட்டு.
ம் ம் ம்
ஏன்னு கேளுங்க, எல்லா டெஸ்ட்லயும் எல்லா யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுப்பாங்க.
ம் ம். ம்.
நத்திங் ஒண்ணும் இருக்காது அதுல.
ம்.
புரியுதுங்களா? அப்புறம் என்ன காரணத்துக்கு அவங்க உடம்பு சரியில்லாம போகுது, கை கால் வராம போயிடுது?
ம். ம்.
அப்பதான் அவங்களே உணருவாங்க. அங்க போறதாலதான் எங்க கிட்ட வராங்க.
இந்த மாதிரி ஏவல் செய்வினையால ஒருத்தவங்களுக்கு கை கால் வராத அளவுக்கு அந்த அளவுக்கு கூட மோசமா ஒருத்தவங்களை பண்ண முடியுமா?
மரணத்தையே காட்டலாம் போது கை கால்ன்றதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
ம்.
ஏன்னா மாந்திரிகம் வந்து இப்ப இல்லை உங்களுக்கு.
ம்.
இப்ப நான் உட்காந்துட்டு கதையா சொல்றதோ நீங்க ஒண்ணு எனக்கு சொல்றதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
அதிகாலமா பூர்வீகம் காலகாலமா வர்றதுதான் மாந்திரிகம்ன்றது.
ம். ம்.
அந்த காலத்துல இருந்து கே சொல்லிக்கிட்டு வர்றதுதான் மாந்திரீகம்.
ம்.
இது வந்து நேர்த்தியோ இன்னைக்கோ ஒண்ணு ஆரம்பிச்சு இதெல்லாம் இப்படி நடக்குமா அது அப்படி நடக்குமான்றதெல்லாம் பேச்சு கிடையாது.
சரி, இப்படி பாதிக்கப்பட்டு வராங்க, எல்லா டாக்டர் கிட்டயும் போயிட்டோம், ஒருவேளை இதுவா இருக்குமோன்ற ஒரு சந்தேகத்துல வராங்க. இத நீங்க எப்படி சரி பண்ணி கொடுப்பீங்களா?
ஒரு ஆறு மாத காலம் ஒரு ஹாஸ்பிட்டல்ல படுத்துன்னு இருக்கிறவங்க, ஏந்திரிச்சு உட்கார முடியாதவங்க, படுத்தபடியே இருக்கிறவங்க, ஒரு மன அழுத்தத்திலேயே இருக்கிறவங்க எங்க கிட்ட வந்தா ரெண்டு நாள்ல ஏஞ்சி உட்கார வைக்கிறேன் அப்பயே தெரிய தேவையில்ல இது செய்வேனதான்ட்டு.
ம். கண்டிப்பா இது நான் உடனே ரெண்டு நாள்லயே நடந்துருமா?
ஆமா, இவ்வளவு நாள் படுத்துன்னு இருந்தவன் பெட்ல குளுக்கோஸ் போட்டு ஏந்திரிக்க முடியல, மருந்து மாத்திரை கொடுத்து ஏந்திரிக்க முடியல. நாங்க ஒரு நாங்க ஒரு வேலை சின்ன வேலை செய்த உடனே ஏஞ்சி நிக்கிறான் அப்பயே அது மாந்திரிகம் தானம்மா, மாந்திரிக சம்பந்தப்பட்ட வேலை தானே.
இது வந்து நம்ப முடியலன்னு சொல்றதா ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
இல்ல பாதிக்கப்பட்டவங்க தானம்மா சொல்றாங்க.
ம்.
இப்போ அங்க இங்க போயிட்டு நம்ம கிட்ட தூக்கிட்டு வராங்க, இப்ப ஏந்திரிக்கிறாரு, இப்படி இருக்குது அப்படி இருக்குது, அவங்க தானே சொல்றாங்க.
ம். ம்.
சரிங்களா? இப்போ அந்த காலகட்டங்கள் இல்லை.
ம்.
நீங்க என்ன சொன்னாலும் மக்கள் கேட்கறதுக்கு மக்கள் வந்து இப்போ வந்து அப்படி எல்லாம் கிடையாது.
ஆமா.
நாங்க செய்யறது என்னுடைய சொந்த வீட்டுல, சரிங்களா?
ம்.
வெடிஞ்சு எழுந்திரிச்சா மத்தவங்க யார் முகத்துல முழிக்கிறாங்களோ என்னன்னு தெரியாது.
ம்.
நான் நைட்டு போயிட்டு நான் ரெண்டு மணி மூணு நாலு மணிக்கு மேலதான் நான் கொஞ்ச நேரம் படுப்பேன்.
ம்.
உடனே காலையில எழுந்திரிப்பேன்.
ம்.
எழுந்திரிச்சதுன்னே வர்றதே கிளைண்ட்டுங்க தான்.
ம். ம்.
நீங்க சரியாகலைன்னா உடனே என்கிட்ட தான் வருவாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இந்த காலத்துல வந்து நீங்க வந்து அது இதுன்னெல்லாம் இப்ப இந்த காலத்துல மக்களுக்கு கதையும் சொல்ல முடியாது, எது தேவையில்லாத பேச்சுக்களும் நம்ம வார்த்தைகளோ சொல்லவும் முடியாது.
ம். ஓகே.
இன்னைக்கு கேட்கறத மக்கள் இப்ப நம்ம இதுல இருக்குதோ இல்லையோ இருக்கோ, நம்ம வச்சிருக்கிற செல்லுல ரெக்கார்ட் ஆகுதோ இல்லை எதுவும் இல்லையோ, அவங்க மைண்ட்ல ரெக்கார்ட் ஆகும்.
ம். ஆமா, கண்டிப்பா.
புரியுதுங்களா? நீங்க இதை சொன்னீங்க, ஏன் இதுக்கு தாமதமாச்சு, இந்த பிரச்சனைக்கு எவ்வளவு நாள் சொன்னீங்க, ஏன் ஆகல, புரியுதுங்களா? கேள்வி கேட்கிற இது வந்து நிறைய ஜென்ரேஷன்.
ஆனா இந்த காலத்துல இதெல்லாம் வந்து உண்மைன்னு நம்ப மாட்டாங்கல்ல நிறைய பேர்.
பரவாயில்லம்மா, நம்பாதவங்களை பத்தி நாங்க கவலைப்படலையே, யாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடலையே.
ம். ம். ம்.
இப்ப கூட நாங்க சொல்றது வந்து நான் செய்யறது என் பிராண்ட் இதுதான், என்னுடைய தொழில் இதுதான், என்னுடைய தரம் இதுன்னு காட்ட வந்தனா தவிர நீங்க வாங்க நீங்க வாங்கன்னு யாரையும் நான் கூப்பிட வரல, கேட்கவும் இல்லை.
ஓகே.
பாதிக்கப்பட்டவங்களா இருந்தா வரட்டும், அவ்வளவுதான்.
ம். சரி, இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க யார் வேணா வரலாம்னு சொன்னீங்க.
புரியுதுங்களா?
உங்களை மாதிரி யாரோ ஒருத்தவங்க மூலியமா பாதிக்கப்பட்டவங்களே அந்த ஜின்னை ஏவி அவங்களுக்கு வந்து ஒரு கெட்டது நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜின்னாலே பாதிக்கப்பட்ட நபரை திருப்பி இந்த ஜின் மாந்திரிகத் மூலமா சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பா முள்ள முள்ளாலதாம்மா எடுக்கணும்.
ஏன்னா அது பாதிப்பை கொடுத்ததே ஜின் தானே.
ஆமாம்மா, இப்ப ஜின்னாலதான் பாதிப்பு கொடுக்கறோம்.
ம்.
புரியுதுங்களா? விஷமே விஷத்தை முறியடிக்கும்னுவாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா? இப்போ நீ தான் எனக்கு பாதிப்பு கொடுத்தது, அங்கேயே வந்து மன்னிப்பு கேட்டாக்கா என்னை காப்பாத்தன்னு கேட்கும் போது அது கண்டிப்பா கொடுத்துரும்.
ம். செஞ்சிரும். அப்ப அவங்க ஏவி விட்டது.
புரியுதுங்களா?
அப்ப அவங்களுக்கும் அவங்களும் இப்போ இப்போ ஒரு உங்களோட கிளைண்ட் வந்து உங்களை கேள்வி கேக்குறாங்கல்ல, அதே மாதிரி அவங்க போய் அவங்கள என்னப்பா நீ என்ன சின்ன மாந்திரீகம் சொன்ன அது சொன்ன ஏவி விட்ட கொஞ்ச நாள்லயே அவன் சரியாயி போயிட்டானே அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கேட்பாங்க.
ஆஹ்
மக்கள் வந்து இன்னைக்கு வந்து விழிப்புணர்வோட, நானே சொல்றேனே, நானா இருந்தாலும் கேட்பாங்க தான் கேள்வி.
உம் உம் உம்
அதுக்கு அவங்க பதில் சொல்லிதான் ஆகணும்.
உம்
புரியுதுங்களா? ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இது நாள் வரைக்கும் நான் பாதிப்பும் நானும் செய்திருக்கிறேன், பாதிக்கப்பட்ட வந்தவங்களையும் நான் காப்பாத்திருக்கிறேன்.
உம் உம் புரியுது.
புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் மக்கள் கிட்ட கேள்வி எல்லாம் இல்லாம இருக்க முன்ன காலங்கள், அதான் முதல்ல சொல்லிட்டோம் பாருங்க, முன்ன காலங்கள் வேற.
ம்
மக்கள் மனசுல வந்து முதல்ல வந்து திருப்தி அடைஞ்சாதான் எதையுமே செய்வாங்க.
ம்
அவங்களுக்கு வேலை நடக்கணுன்றது மக்கள் முக்கியம் இல்லை.
ம்
முதல்ல வந்து அவங்க ஆலோசனை கன்சல்டிங் அப்பயே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க.
ம் ஓகே. இல்ல கடவுளுக்கு இணையானது சக்தி வந்து jin சக்தி சொன்னீங்க. நீங்க வந்து இத கடவுள் வந்து நல்லதுக்கு மட்டுமே தான் செய்வார், நல்ல சக்தி மட்டும்தான்னு சொல்லுவாங்க கடவுளை வந்து. ஆஹ் இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள்லாம் வந்து அதுக்கு பேர் வந்து இது மாதிரி ஏவல், ஆஹ் குட்டிச்சாத்தான் அந்த மாதிரிதான் சொல்லுவாங்களே தவிர கடவுள் வந்து நல்லதை மட்டும்தான் செய்வாருன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு நிகரான jin சக்தியை வச்சு நீங்க நல்லதை மட்டும் பண்ணலாமே.
அம்மா இப்போ ஒண்ணு கேட்கறேன், இது பொதுவா உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான், திருப்பி நட இப்பயும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
ம் ம் ம்
ஒரு ஏழை பொண்ணை ஒரு வசதியான பையன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி தொட்டு விட்டுடுறான்.
ம்
நாளைக்கு காலையில அவனுக்கு அதே கோயில்ல தான் நடக்குது கல்யாணம்.
ம் கோயில்ல.
எங்க நடக்குது? கடவுள் பார்த்துக்கிட்டு தானமா இருக்குது.
ம்
ஏன் கடவுள் அவனை அங்கேயே கொண்டு இல்லாமே இல்ல அந்த அந்த கல்யாணத்தை நிறுத்தலாமே? இப்ப பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு யார் தீர்வு தருவாங்க?
ம் ம் ஓகே.
அப்ப நான் அந்த கல்யாணத்தை நிறுத்தினா நாங்க கெட்டவங்களா?
அது தப்பு இல்லையே, அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு.
தப்பு. அந்த மாதிரிதான் இந்த விஷயத்துல எங்க தொழில் தர்மம், சரிங்களா?
ஓ, அந்த மாதிரி. ம்
அது பாக்குறவங்க கண்ணுக்கு ஒண்ணா ஒரு கல்யாணத்தை தடை பண்ற மாதிரி இருக்கும், பின்னாடி ஒரு பொண்ணோட வாழ்க்கை உயிர், சரிங்களா?
ஆஹ் ஓகே. எந்த ஒரு விஷயம் செய்யறது இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நியாயமான ஒரு காரணம் இருக்கும்.
ஆஹ் நியாயமான கருத்துக்கு தான் ஜின்னு செய்யுமா தவிர ஜின்னு தவறுதலா போய் செய்யறது கிடையாது.
ம் அதுதான் நான் கேட்க வந்தேன்.
இங்கே
சில விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான பிளாக் மேஜிக்னு சொல்ற விஷயங்கள் வந்து நிறைய கெட்ட விஷயங்களுக்கு பயன்படுத்துவாங்க. அத மாதிரி இல்லாம ஒரு நியாயமான காரணம் இருந்தாதான் jin வேலை செய்யுமா?
கண்டிப்பா நியாயமான காரணங்களுக்காகவும் வேலை செய்யும், நம்பி வந்தாலும் வேலை செய்யும், சரிங்களா?
ம் ம் சார், அந்த காலத்துல எல்லாம் ஏதாவது பொருள் காணாம போச்சுன்னா வெத்தலையில மை தடவி கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க.
கைவிடாது ஜின்னு.
இப்பெல்லாம் அந்த மாதிரி பண்றாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான பொருள் இல்ல விலை உயர்ந்த பொருள் காணாம போச்சுன்னா jin மூலமா அதை தேடி கண்டுபிடிக்க முடியுமா?
கண்டிப்பாம்மா. அந்த காலத்துல வந்து வெத்தலை மூலியமா மை போட்டு பார்த்தாங்கன்னு சொல்லி நீங்களே சொல்றீங்க.
ம் ம்
இந்த காலத்துக்கு வந்து எப்படின்னா, எப்ப அந்த காலத்துல எல்லாம் ஒரு ஆப்ரேஷன் ஒரு ட்ரீட்மெண்ட்னா ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, அறுவை.
ம்
இப்ப என்ன பண்றாங்க, மருந்து மாத்திரையிலே கண்டு குணப்படுத்திடுறாங்க.
ம் ஆ ஆமா.
அப்புறம் லேசர் என்ற முறையில அந்த மாதிரி இப்பெல்லாம் மாறியாச்சு. jin மாந்திரிகத்துக்கு அந்த மை அதெல்லாம் தேவையில்லை.
ஓ
அது எந்த பொருள் எந்த இடத்துல காணாம போச்சு, என்னைக்கு காணாம போச்சு, அந்த வீட்டுல என்னென்ன சம்பந்தப்பட்டதுன்னு நாங்க ஒரு சில கேள்விகள் கேட்போம். அதுக்கு உண்டான தகவல் அவங்க கரெக்டா கொடுத்தாக்கா இந்த பொருள் எங்க காணாம போச்சுன்னு எங்க இருக்குதுன்னு மட்டும் இல்லை, இதை எங்க எடுத்து வச்சிருக்கிறாங்கன்ற கொண்டு காட்டி விட்டுடும்.
ம் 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 Okay okay sir. இப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும், அதாவது இப்போ ஒரு பொருள் காணாம போச்சு, ஒருத்தரை வசியம் படுத்தணும், அப்புறமா ஒருத்தரோட உடம்பு சரியில்லைன்னா குணப்படுத்தணும்னு வேற வேற காரணங்களுக்காக வருவாங்க இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி jin இருக்கா, இல்ல ஜின்னுன்றது ஒரே ஒரு பவர் தானா?
மா ஜின்ல பல வகை உண்டு.
ம் ம்
சரிங்களா? இப்ப எப்படி நீங்க இறைவனை வந்து எப்படி கூப்பிடுறீங்க அந்த மாதிரி பல வகையில் உண்டு.
ஓகே.
நமக்கு நல்லது செய்யவும் jin உண்டு.
ஆமா, முருகரன்வோம், பிள்ளையாரன்வோம், அம்மன் சொல்வோம், சிவன் சொல்வோம், நிறைய பேர் சொல்லிதான் நம்ம சாமி கும்பிடுறோம்.
ஆமா, இல்ல பல வகைகள் உண்டு.
பல வகைகளும் இருக்கு.
நல்லதுக்கு தேவையானது நல்லதுக்கு எடுத்துக்கலாம், கெட்டதுக்கு தேவையானது கெட்டதை எடுத்துக்கலாம்.
ம் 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 சோ ஜின்லயும் எல்லாத்துக்குமே ஆனா பேர் jin தானா?
இதுதான் அந்த jin. jin தான். அதுல ப பேர்கள் நிறைய உண்டுமா.
இருக்கு,
ஆமா, அது மீடியாவுல விவாதிக்க கூடாது.
சொல்ல முடியாது.
ஆமா, அது வந்து சொல்லவும் கூடாது.
ஓகே ஓகே. சோ ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனித்தனியான jin தான் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கான பூஜை முறைகளும்
இல்ல எல்லாத்துக்குமே பூஜை. நான் தான் சொன்னேனே, ஒரு ஒரு பொருளும் நான் வேற வேற தருவேன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் இல்லைங்களா?
ம் ஆமா ஆமா.
எல்லாத்துக்கும் முறைகள் வேறதான். இப்போ ஒருத்தவன் ஒரு இறப்புக்கு செய்யறது பிறப்புக்கு செய்ய முடியாது.
ஓகே. ம் ம் ம்
புரியுதுங்களா? ஒருத்தவனுக்கு மா உடம்பு நோய்க்கு செய்யறது வந்து ஒரு தொழிலுக்கு செய்ய முடியாது.
ஆமா.
அதுக்கு அதுக்கு தனி மந்திரங்கள் தான்.
Okay sir. இப்ப பெரும்பாலான மக்கள் என்ன பிரச்சனைக்காக உங்ககிட்ட வராங்க அதிக அளவுல?
இப்போ ஒரு எப்படி சொல்றதுன்னா, கணவன் மனைவி பிரச்சனை, பழகிறவங்க காதல் பிரச்சனை, தொழில் பிஸ்னஸ்.
ம் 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 ம்
அதே மாதிரி இந்த காலத்துல வந்து அதிகமா வந்து நம்பி பணம் கொடுத்துட்டு இந்த பிஸ்னஸ் இந்த தொழிலுக்காக கேட்டான், அதை திருப்பி தரேன்னு கடங்க கேட்டான், இந்த மாதிரி மனிதர்களுக்கு எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் உண்டு.
ம் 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 இல்ல இந்த காலத்துல அது அதனாலதான் கேக்குறேன், இது எல்லா வகையான பிரச்சனையும் இருக்கு.
சரிங்களா? எல்லாத்துக்கும் தான் வருவாங்க.
அதிகமான மக்கள் எந்த பிரச்சனைக்காக வராங்க?
அதிகமான மக்கள் காதல் பிரச்சனைக்காக வருவாங்க, பழகனங்க விட்டுட்டாங்கன்றதுக்காக வருவாங்க, தொழிலுக்காக அதிகமா வருவாங்க, பிசினஸுக்காக.
காதல் பிரச்சனைக்குதான். ம் ஓகே ஓகே சார். இப்ப ஜின்ன்றது இந்தியால மட்டும் இல்லாம வெளிநாடுகள்லயும் இருக்கீங்க இருக்காங்க, அங்கேயும் வந்து இந்த வழிமுறை வந்து பின்பற்றாங்கன்னு சொன்னீங்க. இப்ப இதுக்கு வந்து ஒரு எல்லை எல்லாம் கிடையாதா? இல்லைன்னா வந்து வெளிநாட்டுல இருக்க ஒரு நபர் மேல கூட ஒரு ஜின்னை ஏவி விடுறதோ இல்ல வசியம் பண்றதோ அதெல்லாம் பண்ண முடியுமா?
இப்போ இரவு நேரங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு மணிக்கு மேல எனக்கு வெளிநாடு கால்ஸ் தான் அதிகமா வரும்.
ம் ம்
வெளிநாட்டுக்கு தான் நான் அதிகமா சின்ன வேலைகள் செய்யறதே வெளிநாட்டுகள் தான்.
ஓ, இங்க இருந்து வெளிநாட்டுக்கு பண்ண முடியுமா சார்?
கண்டிப்பா அது வந்து கட ஜின்னுக்கு அடக்கம் தான் வேர்ல்டே, உலகமே ஜின்னு கல்ல அடக்கம் தான். உலகம் பூரா ஜின்னு இருக்கும்போது ஜின்னு இல்லைங்க,
இல்ல இப்ப வந்து கடவுள்லயே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எல்லைக்கும் எல்லை சாமி சொல்லுவாங்க. ஒரு ஒரு எல்லைக்கு ஒரு ஒரு கருப்பசாமி இல்ல வந்து ஆஹ் ஒரு அம்மன், அந்த மாதிரி ஒவ்வொருக்கும் ஒரு எல்லைக்கு ஒரு எல்லை சாமின்னு வச்சிருப்பாங்க, எல்லை அம்மன்லாம் வச்சிருப்பாங்க.
அது அதுக்குள்ள மட்டும்தான் அதுக்குள்ள மட்டும்தான் வேலை செய்யுமா?
அது ஆஹ் அவங்களா வச்சுக்கிறது.
அப்படியெல்லாம் கிடையாதுமா. அவங்களா வச்சுக்கிறது வச்சுக்கிறது தான்.
ஓகே.
அது கடவுளே அவன் கட்டுப்போட்டு இதுக்குள்ள வச்சு பூட்டிட்டாக்கா கடவுள் அங்கேயே இருந்துருமா என்ன?
ம்
உங்க இதுல அந்த மாதிரி எல்லாம் அது எப்படி நமக்கு கடவுளை பத்தி நமக்கு தெரியாது.
ம் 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 ஓகே.
ஆனா ஜின்னை பூட்டவும் முடியாது, அடக்கவும் முடியாது.
எல்லையே கிடையாது.
உல அது உலகத்துலதான், அது கையில தான் உலகமே இருக்குது.
ஓகே ஓகே. அது கீழதான் உலகமே இருக்கு.
அரபிக் கண்ட்ரி முதல்ல பாத்தீங்கன்னா அரபிக் கண்ட்ரில ஜின்னு தான்.
ஆஹ் ஆஹ் ஓ!
அரபு நாடு அர jin முறை தான் அதிகம்.
அரபு நாடுகள்லயும் இந்த jin முறை இருக்கு.
அரபு நாடு, கிறிஸ்துவ நாடு, வெளிநாடுகள்ல தான் அதிகம் jin.
Okay, okay. மற்ற மதத்தினரும் இத பின்பற்றுறாங்களா சார்?
பின்பற்ற மாட்டாங்கம்மா. பாதிக்கப்பட்டவங்க அத்தனை பேருமே இது பின்னாடி தான் வருவாங்க.
ஓ! ஓகே.
பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் இன்னைக்கு காப்பாத்துறது. மனைவி சாமி கும்பிடும் எனக்கு நடக்கலைன்ட்டு இந்த மலேசியால இருந்து நேற்று வந்து ஒருத்தர் செய்துட்டு போறாரு.
ம், ம், ம்.
சரிங்களா? கனடா நாட்டுல ஒருத்தவர் நம்ம கடை பிசினஸ் சரியில்லைன்ட்டு அவங்க கடை ஃபுல்லா இந்துக்கள் சாமி தான் இருக்குது, சாமி நான் இதை வழிபடலாமான்னாரு.
ம். ம்.
நீங்க இதை வழிபடுங்க, அதை பத்தி அதுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்னு நான் வாங்கிட்டு போய் தான் செய்யறாங்க. எல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க.
சரி, இப்போ இது நீங்க ஒரு ஒரு சில பொருள் குடுக்குறீங்க. வீட்ல கொண்டு போய் வைக்கணும்னு சொல்றீங்க. வீட்ல நம்ம ஆல்ரெடி நம்ம சாமி போட்டோ, சாமி விக்கிரகம் எல்லாம் இருக்கும். அதனால எதுவும் பாதிப்பு வராதா?
அதுக்கேத்த மாதிரி நாங்க சொல்லுவோம்மா, இது ஒரு இடத்துல அது ஒரு இடத்துல, இப்ப ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வைக்கிறது கிடையாது.
ம். ம். ம், ம்.
இப்போ வீடுன்றது வந்து ஒரு பூஜை அறையில அது இருக்குதுன்னா இது நாங்க வேற இடத்துல சொல்லுவோம், அந்த இடத்துல வச்சு வழிபடலாம். இல்லை அவங்களா அவங்களால வைக்க வசதி முடியாதவங்க, சின்ன வீடா இருக்கிறவங்க, ஒரு ஏழைப்பட்டவங்களுக்கு அவங்க பேர் இதெல்லாம் கொடுத்தா நாங்க செய்துக்குவோம்.
அதனால எந்த பாதிப்பும் வராது. ம்.
அவங்க கொண்டுட்டு போகணும்னு அவசியமே கிடையாது, நாங்களே பண்ணிக்குவோம்.
நீங்க செஞ்சு குடுத்துருவீங்க. Okay, okay. So இந்த jin மாந்திரீகத்தை நாடி வந்துட்டவங்க திருப்பியும் கோவிலுக்கு போறதோ அதெல்லாம் பண்ணலாமா?
எதுக்கு ஒன்னாலும் நீங்க எதை ஒன்னாலும் செய்யலாம். ஜின்னு என்கிட்ட வந்து நீ இதை செய்ய அதை செய்யணும் ஜின்னு வந்து தடை போடுறது கிடையாது, இப்படிதான் இருக்கிறேன்னு கேட்கறது கிடையாது.
ம். ம். ம்.
நீங்க ஜின்னுக்கு என்ன கேட்டு வரீங்களோ நாடி வரீங்களோ அதை செய்து கொடுக்கறது அதோட வேலை.
ம்.
வந்துட்டா காப்பாத்தும். சுருக்கமா சொன்னா நீங்க வர்றீங்களா உங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் காப்பாத்தும்.
ம்.
நீ அதுக்காக அங்க போகாத, நீ இங்க வராத, இது செய்யாதன்னெல்லாம் சொல்லவே சொல்லாது.
ஓகே. ஆ, ஆ.
சரி, கிடையாது.
அப்படிலாம் கிடையாது. இது வேணும்னாலும் இதுக்கு வரலாம். அவங்க எப்பவும் போல சாமி கும்பிடுறதும் கும்பிடலாம். அதனால எந்த பாதிப்பும் அவங்களுக்கு வராது.
அவங்களுடைய விருப்பம் அவங்களுக்கு கத்துக்க வரீங்கன்னா தான்.
ம், ம்.
நீங்க என்கிட்ட வந்து இதை பயிற்சி எடுக்க போறேன், நான் கத்துக்க போறேன்னா தான் வேற இதுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஓ, ஓ.
மத்தபடி நீங்க வேலைக்கு வர்றதுக்கு அதுக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது.
அப்படின்னா இப்ப நீங்க வந்து jin மட்டும்தான் கும்பு வழிபாடு பண்ணுவீங்க. வேற கடவுள் நீங்க கும்பிட பண்ண மாட்டீங்க.
வேற வழிபாடு நான் பண்ண பண்ணது கிடையாது.
Okay, okay sir. அப்போ இது வந்து கடவுளுக்கு நிகரான சக்தின்னு சொல்றீங்க. எல்லாத்துக்குமே வந்து தலைமை வந்து jin தான் சொல்றீங்க. அப்போ கடவுள் கும்பிட வேணாம்னு சொல்றீங்களா?
நான் கடவுளை கும்பிடல, இப்ப கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களும் ஒரு சிலர் உண்டு, புரியுதுங்களா?
ஆ, ஆ.
கிறிஸ்துவர் கடவுளை வணங்குறவங்க உண்டு, அவங்கள போய் கடவுளை கும்பிடுன்னு சொல்லுவலாமா நம்ம?
ம். ம்.
அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு அல்லாவை கும்பிடுறவங்க உண்டு, அவங்கள போய் நீங்க கிறிஸ்துவ கும்பிடுன்னு சொல்ல முடியுமா?
ம், ம். ஓகே.
அவங்க அவங்களுக்கு என்ன பிடிச்சதோ அதை அவங்க அவங்க வணங்குறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓகே. ஓகே, ஓகே. இப்போ ஒருத்தர் வந்து அல்லாஹ்வை கும்பிடுறாங்க, முருகனை கும்பிடுறாங்க, கிறிஸ்து இயேசுவை கும்பிடுறாங்க மாதிரி நீங்க ஜின்ன கும்பிடுறீங்க.
ஆமா, அவங்க அவங்களுக்கு விருப்பப்பட்டது. ஆமா, ஒரு புத்திஸ்டம் இருக்குது, புத்தர் மதம் இருக்குது, அவங்க இதுக்கு அது அவங்க கும்பிடுறாங்க நேபாளில, அந்த மாதிரி பல விதங்கள் உண்டு, புரியுதுங்களா?
ஓகே. ம், ம்.
அதனால வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க வணங்குறாங்க. இப்ப இது கை கொடுக்கணும்னா இங்க வாங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்றோம்.
ஓகே. ம். சார், உங்க இடத்துக்கு வந்து இந்த ஒரு பிரச்சனைக்காக தேடி வராங்கன்னா நீங்க செய்யற பூஜையை அவங்களால பார்க்க முடியுமா? அதுக்கு அனுமதிப்பீங்களா?
கண்டிப்பாமா. முதல்ல நான் யாருக்கும் அனுமதிச்சதில்லை. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு சேனல்காரங்க இதை கட்டாயம் காட்டுனாங்க, காட்டி இருக்கிறேன் காட்டி இருக்கிறேன்.
ம். ம், ம்.
அது பெரிய வீடியோக்கள்லயும் வந்திருக்குது.
என்ன உருவது உருவம் தெரியுமா சார்? என்ன உருவத்துல இருக்கு?
உருவத்தையே காட்டி இருக்கிறேம்மா ஒரு சேனல்ல.
ஆ.
அது எப்படி இருக்கும் சார்?
ஏன்னா அந்த சேனல் அது மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்படி இருக்குன்னு அவங்க சேனல்லே பார்த்துருக்கிறாங்க, பார்க்கலாம்.
ம் ம் ஓகே ஓகே sir.
கண்டிப்பா கட்டாயம் காட்டுவேன்.
Okay sir.
ஏன்னா அந்த தைரியம் இல்லாம, அந்த ஒரு அகங்காரம் நம்ம உடம்புல இல்லாம, நான் மாந்திரிகக்காரன், எதுக்கும் பயப்படுறோம் பின் வாங்குறவன் மாந்திரிகக்காரனாவே இருக்க முடியாது.
ம் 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 ஓகே.
கட்டாயம் நான் காட்டுவேன். சரிங்களா?
சோ உங்களை நாடி வரவங்களுக்கும் நீங்க காட்டிடுவீங்க.
கண்டிப்பா காட்டினாதான் நம்ம காட்டுனா காட்டிதான் ஆகணும்.
சரிங்க சார். Okay sir. இப்போ நேர்ல வர முடியாத, ஏன்னா இப்ப நீங்க வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய பேருக்கு கிளைண்ட்ஸ் வராங்க, கேக்குறாங்க, போன் கால்ஸ் வருதுன்னு சொன்னீங்க. போன் மூலியமா கூட அவங்க பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியுமா, இல்ல நேர்ல தான் வந்து உங்களை பார்க்கணுமா?
இப்பெல்லாம் வந்து போன் மூலியமாவே எந்த பிரச்சனையும் தீர்த்துக்கலாம். ஏன்னா அவங்க நேர்ல வர்றதால ஒண்ணும் அவங்க ஒண்ணும் செய்ய பூஜையில உட்கார போறதில்ல, செய்ய போறதில்ல.
ம் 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 இல்ல சில பொருட்கள்லாம் கேட்டீங்க சொன்னீங்களே இப்ப கா ஆஹ்
யாரும் எந்த மாதிரி. ஆமா, அது அவங்க போட்டோ பேர் இருந்தாவே போறோம், அம்மா பேர் தெரிஞ்சாவே போறோம் எங்களுக்கு.
ஓகே.
அது இல்லைன்னா அவங்க புகைப்படம் தாயோட வயித்துல உருவாகிறோம் இல்லையாம்மா, தாய் தான் வயிற்று தான் நமக்கு தேவை.
அம்மா பேரு தான் கண்டிப்பா தெரியணும். அப்பா பேரு ஆ ஆ
அப்பா யாருன்னு அது அப்பா பேர் கேட்க மாட்டோம் நாங்க.
ம் ஓகே, அம்மா பேரு தான்.
மெயினா அம்மா பேர் தான் கேட்போம்.
ம்
அதை விட்டாக்கா போட்டோ இருந்தா போறோம் நமக்கு.
ம்
பல விஷயங்கள் கேட்போம். அது பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நாங்க கேட்போம். அது அவங்க சொன்னாவே போறோம்.
ஓகே.
இப்ப வெளிநாட்டுல ஒரு வேலைக்கு போறான், அவன் பேரே அவனுக்கு தெரிய வராது.
ம் ம் ஆமா ஆமா.
ஏன்னா அந்த மொழியே தெரியாது. என்னை அடிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க, எனக்கு வந்து இது சரியில்லைன்னும் போது அவங்க அம்மா பேரை நம்ம போய் கேட்டோம்னா கேட்பாங்களா?
ம் ம் ஓகே
அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க போட்டோ மட்டும் கிடைச்சாலும் அதை வச்சே நான் செய்து கொடுத்துருக்கிறேன் கொடுத்துருக்கிறேன் நிறைய செய்திருக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு எந்த டார்ச்சரும் இல்லாம நல்லபடியா திரும்ப வேலைக்கு வச்சுக்கிட்டு கரெக்டா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கேன்.
ஓகே சார். இவ்வளவு நேரம் எங்க நிகழ்ச்சிக்கு வந்து jin மாந்திரீகம்னா என்ன, அதுல என்னெல்லாம் பண்ண முடியும்ன்றத விரிவா நேயர்களுக்காக சொன்னீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.